ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய. என் அன்பு குழந்தையே, சில நேரங்கள் நீ எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது, என் கனவு மட்டும் ஏன் கனவாகவே இருக்கின்றது, எனக்கு எப்போதுதான் அமைதியான வாழ்க்கை கிடைக்கும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் என் ஆசையும் கூட. என் வார்த்தைகள் அனைத்தையும் வேத வாக்காக எடுத்துக்கொண்டு செயல்படுகிறாய். என் பிள்ளை ஆசைப்பட்டபடி அனைத்தையும் நடத்தி தருவேன். உன் வாழ்வில் ஆனந்தம் வளர்ப்பிறை போல் வந்து கொண்டிருக்கும். அனைவரும் கைவிட்டு விட்டார்கள் என்று நினைக்கும் போது என் கை உன்னை நோக்கி வரும். அதை பத்திரமாக பற்றிக்கொள். உனக்கென்று படைக்கப்பட்டது எத்தனை தடைகள் வந்தாலும் அதை அனைத்தையும் தாண்டி உன்னிடம் சேர்ப்பேன். உனக்கானதை யாராலும் எதற்காகவும் தட்டி பறிக்க முடியாது. நான் உனக்கு கொடுக்க ஆசைப்படுவது என்னவென்று தெரியுமா? இழந்ததை விட நீ எதிர்பார்ப்பதை விட பல மடங்கு கொடுக்க ஆசைப்படுகின்றேன். காலம் கனியும் போது நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் தருவேன். நீ இழந்த அனைத்தையும் பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அவசரப்படாமல் இரு. நீ விரும்பியது உன்னை வந்து சேரும். நடக்காது என்று நினைத்தது நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் அதிசயம் ஏற்பட்டு உன் கண்ணில் ஆனந்த கண்ணீருடன் எனக்கு நன்றி கூறுவாய். என் தங்கமே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் என்பதை எப்போதும் நினைவில் வைத்துக்கொள். உன் சோர்வுகள் உன்னை விட்டு விலகி உற்சாகமாக இருக்க போகிறாய். ஏதேனும் கிடைக்கவில்லை என்றால் அப்பா கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு இரு. என் மடி மீது தலை வைத்து தூங்கு. எழுந்து கண் விழித்ததும் என்னை நினைத்துக்கொள். என் நாமத்தை உச்சரித்தபடி அந்த நாளை துவங்கு. அமைதியான மனதுடன் புன்னகையுடன் உன் நாளை துவங்கு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இன்று இரவு உன் கனவில் தோன்றி ஒரு முக்கிய செய்தி தருவேன். நாளைய விடியல் உனக்கு அருமையான பொன் விடியலாக அமையட்டும். என்னை முழுமையாக நம்பு. எதற்கும் கலங்காதே. உன் அப்பா உனக்கு என்றும் துணை இருப்பேன். நம்பிக்கையோடே இரு. நல்லதையே நடத்தி கொடுப்பேன். ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய.